குருவின் தினம் ஒரு சுவடுகளில் இன்றைய நாளில் யாரெல்லாம் ஒரு புது தோன்றலும் புது மறைவும் பற்றி சிந்திக்கலாங்க. தோன்றல்னா என்ன, மறைவுனா என்னங்கிறதுக்கான ஒரு புது யுக்தியே ஒரு குருநாதர் ஒரு புதுமையான விஷயத்தில் கையாளணும்னு ஆசைப்பட்டாராங்க. அப்படி தோற்றம் மறைவுன்ற வார்த்தையில தான் அது ரெண்டுமே இருக்கா, இல்லை இரண்டிற்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கான்னு அவர் கண்டுபிடிக்க ஆசைப்படும் பொழுது அந்த தோற்றம்ங்கிறதும் சரி மறைவுங்கிறதும் சரிங்க, ஒரே சுழிமுனையிலிருந்து தான் ஆரம்பிச்சு தான் மறுபடியும் முடிகிற அதே சுழிமுனையில தான் அது முடிஞ்சுதாங்க. இப்படி வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு சொன்னாலும் நீ எங்கே ஆரம்பிக்கின்றாயோ அதே இடத்துல தான் அந்த வட்டத்தின் உச்சமும் முடிய போகிறதுங்கிறத அழகாக சொல்ல அவர் பல காலங்களாக போராடி பார்த்து கடைசியாக அவர் கண்ட பதில் ஒன்றே ஒன்று தானாங்க. நீ பிறக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் சரிதத்தை யார் ஒருவர் நிர்ணயித்து இந்த பூமிக்கு உன்னை முழுமையாய் அர்ப்பணிக்க சொல்கின்றாரோ அதே போல் நீ இறக்கும் தருவாயில் இருந்தால் உன் கடவுள் தன்மையில் நீ முழுமை அடைத்து விட்டாய்ன்னு சொன்னாராங்க. இதை பல பல பாகுபாடுகளாக பிரித்து ஒவ்வொரு தன்மைக்கேற்ப ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை நெறிமுறையும் அவங்களுக்குள்ள புகுத்தி கொடுத்தாராங்க. ஆனால் மனித வாழ்வுங்கிறது அப்பேற்பட்ட அற்புதமான பிறவிங்கிறத யாருமே உணரவே இல்லையாங்க. உணர்ந்த சிலரும் அதனுடைய ஆத்ம சக்திக்குள் போகாம அவங்களுடைய ஆகமத்தன்மை மனம்ங்கிற மாய சக்திக்குள்ள போயிருச்சாங்க. பல பேர் இதில் உழன்று இந்த உலகமே ஏன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பல பேருக்கு இது ஏன் எதுக்குங்கிறதுக்கான காரணத்தை அறியும் பொருட்டு அவர்கள் ஒவ்வொரு முறையும் தனக்குள்ளேயே மாய்த்து கொண்டாங்களாங்க. இறுதியாக பிறந்தவங்க எல்லோருமே இதை எப்படி எல்லாம் கண்டுபிடிக்கணும்னு நினச்சி உள்ளர்த்தத்தோடு நுழைஞ்சு பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை முழுமையாக வெளிப்பட ஆரம்பிச்சுதாங்க. இப்போதான் எல்லோருக்குள்ளேயும் நான் என்பது எப்படி வெளிப்படும்னு ஒரு குருநாதர் சிந்திச்ச அதே சிந்தனைக்குள்ள அவர்கள் நுழையும் பொழுது அங்கே அவர்களுக்கு பதில் அவங்க குருநாதரையே முழுமையாக வெளிப்பட ஆரம்பிச்சாராங்க. வெளிப்பட்ட தோற்றத்தில் மீண்டும் அவங்களுடைய முகத்தை அவங்க காணும் பொழுது அங்கு தன்முகமே குருமுகமாகவும் தெரிஞ்சுதாங்க. இதே போல் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தன்னை உணர எப்படியெல்லாம் உங்களுக்குள் புது பகுப்பாய்வு கிடைக்கின்றதோ அதில் நீங்களே உங்களுக்குள் முழு நிவர்ந்தனாய், முழு நியதியாய், முழு அமரனாய் மாறலாங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.